Sandhya, என்ன பண்ணுற?
ஆ இல்லைங்க, நேற்றுக்கு ஒரு நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம யூடியூப் சேனலை பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாங்க, குருமாவும் சப்பாத்தி வேணும்னு சொல்லிட்டு. அதாங்க நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
சரி, ஓகே. Sandhya, ரெடி ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ ஆ ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன். இன்னும் ஒரு நாலு சப்பாத்தி போடணும்.
ஓகே,
இதோ நம்ம வீட்டில் சப்பாத்தி ரெடி ஆகிட்டே இருப்போம்.
சரி, முடிச்சுட்டு நமக்கு கொடுத்து வந்துடலாம்.
ஆ கொடுத்துட்டு வந்துடலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம்.
போகலாமா?
ம்
Sandhya, குத்துறியா?
ம் ஆ கொடுத்துட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்தாச்சு. உங்களுக்கு யாருக்கே வேணால் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க.
ஒரு ஃப்ளாட்டு. சரி, போயிட்டு வா, முடிச்சுட்டு கால் பண்ண போகிறேன்.
ம் ஓகேம்மா, பாய். நீங்கள் முடிஞ்சிச்சுங்க, சர்வீஸ் பண்ணியாச்சு.
ஆ
உங்களுக்கு யாருக்காவது வேணுன்னா இந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். நான் எல்லாமே பண்ணுறேன். ப்ளீச், பெடிக்கர், மெனிக்கர், ஃபேஷியல் எல்லாமே பண்ணுறேன். ஹேர் கலர்லேருந்து யாருக்காவது வேணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
Sandhya, என்ன பண்ணுற?
என்னங்க சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம அன்றைக்கி பண்ணி கொடுத்தோம் இல்லையா ஒரு கஸ்டமருக்கு, அவங்க யூடியூப்பில் இன்னொரு கஸ்டமர் பார்த்துட்டு இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்
அதே பதினஞ்சு சப்பாத்தி. இங்கே பாருங்கள், வெஜ் குருமா குருமா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு கொடுக்க போகிறோம்.
ஓகே,
வாங்க நம்ம பண்ணலாம்.
சரி சரி சரி, ஓகே. ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுங்க.
ஓகே. செம்மையாக இருக்குல்ல குருமா பார்க்கறதுக்கு?
ஆமாங்க, இது வெஜ் குருமா.
ஓகே, மெதுவாக போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்டர் கொடுத்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம். உங்களுக்கு யாருக்காவது வேணால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.